அடிப்படையிலே மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு மாவட்ட குழு வழிகாட்டுதல் அடிப்படையிலே இந்த போராட்டம் என்பது ஒரு வலுவான போராட்டமாக, வலுவான இயக்கமாக என் வீடு என் பட்டா கோரு என்று, பட்டா கொடி என்று அந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து, நமக்கான சலுகைகளை பெறுவதற்கு, நமக்கான மத்திய மாநில அரசுகளை வீடுகளை பெறுவதற்கு, உரிமையோடு இருப்பதற்கு, புறம்போக்கிலே பிறந்து புறம்போக்கிலே மடிகின்ற அந்த செயலை தவிர்ப்பதற்காக நமக்கு உரிமையோடு நமது இடத்திலே நாம் வாழ்கிறோம், நாம் வசிக்கிறோம் என்ற அந்த எண்ணத்தோடு வாழ வேண்டும். நமக்கான உரிமையை சுதந்திர இந்தியாவிலே பெற வேண்டும் என்று இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நகரமன்ற குழு குழுவிற்கும் நகரத்தினுடைய செயலாளர் உள்ள நகரத்தினுடைய பொறுப்பாளர் நமது கே ஜி ரகுராமன், அதே மாதிரி உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் செயற்குழு உறுப்பினர் சி ஜோதிபாசு உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும், அதே மாதிரி கே பி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கே பி ஜோதிபாசு உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் கட்சியினுடைய மாவட்ட குழுவின் சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்மளுடைய மாநில குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐவன் அவர்கள் கண்டன.
பேரன்பிற்குரிய தோழர்களே, நண்பர்களே, எனக்கு பட்டா வேண்டும், குடிமனை வேண்டும், கோயில் நிலங்களிலே நாங்கள் குடியிருக்கிறோம், எங்களுக்கு எந்த நில உரிமையும் இல்லை என்கிற அந்த கோபத்தோடு இங்கு திரண்டிருக்கிற பயனாளி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தினை இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இதே இடத்தில் திருத்துறைப்பூண்டி தெற்கு ஒன்றிய குழுவின் சார்பில் தோழர் டி வி காரல் மார்க்ஸ் அவர்களுடைய தலைமையில் திருத்துறைப்பூண்டி தெற்கிலே இருக்கிற அனைத்து ஊராட்சிகளிலும் குடிமனை இல்லாதவர்களுக்கு, குடிமனை பட்டா இல்லாதவர்களுக்கு, கோயில் நிலங்களிலே குடியிருப்பவர்களுக்கு எந்த நில உரிமையும் இல்லையே என்கிற அத்தகைய அந்த கோபத்தோடு இங்கே இதே போல பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் திரண்டிருந்தார்கள். நம்முடைய மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே தெரிவித்து இங்கே மன்னார்குடி கோட்டாட்சியர் அவர்கள் இங்கே வருகை தந்து எவ்வளவு பேருக்கு பட்டா இல்லை, எவ்வளவு பேருக்கு குடிமனை இல்லை, கோயில் நிலங்களிலே குடியிருப்பவர்களுக்கு நில உரிமை வேண்டுமா என்பதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு அத்துணை பட்டாக்களுடைய மனுக்களை கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னாலே ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் கொடுத்திருந்தோம். இப்போது ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களை இங்கே வழங்குகிறோம். ஆயிரக்கணக்கான மனுக்களுக்கு நீங்கள் குடிமனையும் குடிமனை பட்டாவும் கோயிலிடங்களிலே குடியிருப்பவருக்கு நில உரிமையும் வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஆர்டிஓவும் வட்டாட்சியர் அவர்களும் அந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் சொன்னார்கள், நீங்க எந்தெந்த இடத்துல குடியிருக்கிறீங்களோ, எதற்கெல்லாம் உங்களுக்கு வந்து பட்டா இல்லையோ, எங்கெல்லாம் நீங்க கோயிலிடங்களில் குடியிருக்கிறீர்களோ அதற்கு நில உரிமை வேணுமோ, இது எல்லாவற்றையும் நாங்கள் இனவாரியாக தரம் பிரித்து ஒரு குழுவை ஆய்வு செய்வதற்காக நாங்கள் நியமித்து யாரெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் மனு என்பதையெல்லாம் நாங்கள் ஆய்வு செய்து உங்களுடைய பகுதிகளிலே வந்து நேரடியாக மனு கொடுத்தவர்களுடைய வீடுகளிலே அங்கே ஆய்வு செய்து அவர்களிடத்திலே விவரங்களை கேட்டு பெற்று உரிய முறையிலே பட்டா கொடுக்க வேண்டியவர்களுக்கு பட்டாவை கொடுக்கிறோம். உரிய முறையிலே குடிமனை தேவை என்று சொன்னால் அவர்கள் கேட்டார்கள், எங்கே இங்கே அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது, நீங்கள் காட்டுங்கள், நாங்கள் தருகிறோம் என்று சொன்னார்கள். நம்முடைய மாவட்ட செயலாளர் தோழர் டி முருகையன் அவர்கள் கூட, எங்க விவரங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு, எங்கள்கிட்ட அரசு புறம்போக்கு நிலம் எங்க இருக்குன்னு எங்களை கேட்குறீங்களே அப்படின்னு அவர் கேட்டார். உடனே ஆர்டிஓ என்ன சொன்னாருன்னா, அந்த விவரம் இருக்கு, நீங்க கொஞ்சம் அடையாளப்பூர்வமா சொன்னீங்கன்னா நாங்க எளிதா அந்த இடத்துக்கு போயிடுவோம், போய் அதை ஆய்வு செய்து யாராருக்கெல்லாம் குடிமனை இல்லையோ அவர்களுக்கு குடிமனை வழங்குகிறோம் என்று அவர் சொன்னார். எனவே அந்த மனுக்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு உடனடியாக நாங்கள் ஆய்வினை நடத்துகிறோம் என்று ஒரு குழுவை அமைத்து ஒன்றியம் முழுவதும் இருக்கிற எல்லா கிராமங்களிலும் எல்லா ஊராட்சிகளிலும் மனு கொடுக்கப்பட்டிருக்கிற மனுக்களை இனவாரியாக பிரித்து ஆய்வை நடத்தி ஒரு கால அவகாசத்திற்குள்ளே பட்டா கொடுக்கிற ஏற்பாட்டை, குடிமனை வழங்குகிற ஏற்பாட்டை நாங்கள் செய்கிறோம் என்று வாக்குறுதி அளித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்போது இங்கே திருத்துறைப்பூண்டி நகர குழுவின் சார்பாக ஒரு மாத காலமாக மிகுந்த அர்ப்பணிப்போடு நம்முடைய நகர குழு தோழர்கள், நகர செயலாளர் தோழர் கே கோபு அவர்களும், நகர குழுவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தோழர் கே ஜி ரகுராமன் அவர்களும், நகர குழுவிற்கு உதவி செய்து கொண்டிருக்கிற தோழர் சி ஜோதிபாஸ் அவர்களும், இன்னும் சொல்ல போனால் நகர்மன்ற துணை தலைவரும், அதே போல நகர்குழு உறுப்பினர்கள் அத்துணை பேரும் மிகுந்த அர்ப்பணிப்போடு அவர்கள் வீடு வீடாக சென்று யாராருக்கு பட்டா இல்லை, யாராருக்கு குடிமனை தேவை, ஆன்லைன் பட்டா வந்து ப்ராசஸ்ல இருக்கிறது எதது என்பதையெல்லாம் கண்டறிந்து அந்த பயனாளிகள் முழுவதையும் இங்கே திரட்டுகிற அந்த ஏற்பாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர கடந்த இருபது ஆண்டுகளிலே இப்படிப்பட்ட பணியை, இப்படிப்பட்ட அர்ப்பணிப்பை, இப்படிப்பட்ட உழைப்பை வேறு எவருமே செய்திருக்க முடியாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருத்துறைப்பூண்டி நகர்குழு தான் இந்த திருத்துறைப்பூண்டி நகரத்தில் இருக்கிற அத்துணை வார்டுகளிலும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய கிளை கூட்டங்களை நடத்தி அத்துணை வார்டுகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த குடிமக்களை சந்தித்து அவர்களிடத்திலே விவரங்களை கேட்டு மனுக்களை கொடுத்து மனுக்களை பெற்று துண்டு பிரசுரங்களை அவர்களுக்கு அளித்து இத்தகைய இந்த அர்ப்பணிப்பான பட்டாவை வாங்கி கொடுக்கிற, குடிமனையை பெற்றுக் கொடுக்கிற, இன்னும் பல உரிமைகளை உங்களுக்கு தேடி கொடுக்கிற இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே.